Hi friends, welcome to our channel. நான் இப்போ lunch எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. இன்னும் நான் வந்து ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைலெல்லாம் lunch பண்ணியிருக்கேன். பச்சரி சோறு வச்சு. அப்போ என்னென்ன lunch பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னே என்ன சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குது இறங்கி என்ன சேனல் சப்போர்ட் ஆகிங்க. பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் எல்லாம் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ வாங்க என்னென்ன lunch பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம். முதல்ல சோறு இதாக இருக்குது, பச்சரி சோறு தான் வச்சேன். என்ன அடுத்து வந்து இது வந்து இதுக்கு தமிழ் பேர் எனக்கு தெரியாது. இங்கே தோரின்னு சொல்லுவாங்க நாங்கள், thori. அதோட ஒரு sabji, வெறும் thori போட்டு பண்ணது. தமிழில் பேர் எனக்கு தெரியலை. அடுத்து இது வந்து dal பண்ணியிருக்கேன். நம்மள நார்த் இந்தியன் dal, ஒரு கருப்பு கலரில் ஒரு dal இருக்குது. அதுக்கு பேர் எனக்கு தெரியலை, தமிழ் பேர் தெரியுது பார்த்தீங்களா? அந்த கருப்பு கலரில் உள்ள dal, இந்த பருப்பு அது வச்சு பண்ணது, அதுக்கு dal. அடுத்து வந்து மிக்ஸ்டு வெஜ்ஜு கூட்டு, பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸு போட்டு வச்ச, தேங்காய் போடாமல் வச்ச. ஃபுல்லாக நான் இன்னும் நார்த் இந்தியன் டிஷ் தான் பண்ணியிருக்கேன். இந்த தேங்காய் போடாமல் வச்ச கூட்டு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் எனக்கு lunch. இன்னும் நிறைய கூட்டம்னு வைக்கல, கொஞ்சம் simple ஆக தான் வச்சுருக்கேன். டாலும் வச்சு ரெண்டு கூட்டு வச்சுருக்கேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பின்ன ஊறுகாய் உண்டு. இந்த நார்த் இந்தியன் டிஷ்னு சொன்னாலே ஊறுகாய் இருக்குது சைடில் ஏதாவது. அப்போ இவ்வளோ தான் என்ன lunch. அப்போ உங்களுக்கு இந்த குட்டி வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என்ன சேனல் சப்போர்ட் ஆகிங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.